அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் ஒழுக்கமுடைமை, நல்ல நடத்தை உடையவராதல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள்: ஒருவருக்கு அனைத்துச் சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாகக் கருதிக் காத்தல் வேண்டும். விழுப்பம் சிறப்பு, ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். ஒழுக்கம் தொழிற்பெயர். படும் செய்யும் என்னும் வாய்பாட்டு வினைமுற்று. இரண்டு. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேறினும் அஃதே துணை. பொருள்: எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தைக் காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பிக் காத்தல் வேண்டும். பரிந்து விரும்பி, தேறினும் ஆராய்ந்து பார்த்தாலும், காக்க வியங்கோள் வினைமுற்று. பரிந்து தெரிந்து வினையெச்சங்கள். பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. இவ்விரு பாடலும் ஒழுக்கத்தின் உயர்வைக் கூறுகின்றன. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடியை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர். அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். குடிமை உயர்குடி, இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர், இழிந்த பிறப்பு பெயரெச்சம். நான்கு. மறப்பினுமோத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். கெடும் செய்யும் எனும் வாய்பாட்டு வினைமுற்று. கொளல் அல் ஈற்று தொழிற்பெயர். ஐந்து. அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம், உடையான் வினையாளனையும் பெயர். அணி உவமை அணி. ஒழுக்கம் ஒழுக்கத்தின் ஓல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. ஒழுக்கத்தின் ஓல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து.
ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒல்கார் விலக மாட்டார். உரவோர் மன வலிமையுடையோர். ஏதம் குற்றம். உரவோர் வினையால் அணையும் பெயர். ஏழு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர். ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். எய்துவர் அடைவர். எய்தா பழி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் பலர்பால் வினைமுற்று. எய்துவர் எய்து கூட்டல் இவ் கூட்டல் அர். எய்து பகுதி இவ் எதிர்கால இடைநிலை அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இவ்வைந்து பாடலும் ஒழுக்கத்தின் குணமும் ஒழுக்கம் இன்மையால் ஏற்படும் குற்றமும் கூறுகின்றன. எட்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் வினையை விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். இடும்பை துன்பம், வித்து விதை, நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகைகள். இப்பாடல் ஒழுக்கத்தின் விளைவை கூறுகின்றது. ஒழுக்கத்தின் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒல்லாவே இயலாவே சொலல் தொழிற்பெயர். பத்து. உலகத்தோ டொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். பொருள்: உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர். உலகம் உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த, ஒழுகல் நடத்தல் வாழ்தல். நன்றி.